Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் வேர்டு தர விரும்புகிறார். யாத்திராகமம் ஒன்பது நான்கு. கர்த்தர் இஸ்ரவேலின் மிருக ஜீவன்களுக்கும் எகிப்தியரின் மிருக ஜீவன்களுக்கும் வித்தியாசம் பண்ணுவார். இஸ்ரவேல் புத்திரருக்கு உரியவைகள் எல்லாவற்றிலும் ஒன்றும் சாவதில்லை. இன்னைக்கு ஆண்டவர் பேசுகிற காரியம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமல்ல, அவங்க வீட்டுல வளர்க்கிற பிராணிகளா இருக்கிற மிருக ஜீவன்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுவார். வீட்டுல வளர்க்கிற பிராணிகளை காப்பார். நிறைய நேரங்கள் நீங்க பாத்திருக்கீங்களா, வீட்டை தாக்க வந்த சத்துரு உங்களை தாக்க முடியாம நீங்க வளர்க்கிற பிராணிகள் தாக்கப்படுவார்கள். என் ஆடு சிக்காயிட்டு நோவாயிட்டு, என்னுடைய மாடு நோவாயிட்டு, என்னுடைய டாக் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. வளர்க்கிற நிறைய பெட்ஸ் எல்லாமே சிக்காகுது, செத்துக்கிட்டே இருக்கு. இது உங்க குடும்பத்துக்கு விரோதமாய் செய்யப்படுகிற ஒரு பதிவிடையா இருந்தாலும் அந்த கர்த்தர் நம்மை காக்கிறார், அவைகள் தாக்கப்படுகிறது. இப்போ ஒரு விசேஷித்த பலனையும் அபிஷேகத்தையும் கர்த்தர் தர விரும்புகிறார். வேதம் என்ன சொல்கிறது? வீட்டில் இருக்கிற மிருக ஜீவன்கள் கூட காக்கப்படுகிறார்கள் இஸ்ரவேல் புத்திரருடைய வீட்டிலே. உங்க வீட்டுல இருக்கிற மிருக ஜீவன்களை கூட கர்த்தர் காக்கிறாரா? அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கிற மிருக ஜீவன்களை கூட சத்துரு தொட முடியாதா? அப்படி அந்த மிருக ஜீவன்களுக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணும்படிக்கு ஆண்டவர் உங்கள் வீட்டை ஆளுகை செய்கிறார். உங்க வீட்டு மேல ஒரு மகிமை இருக்கட்டுமே, உங்க வீட்டு வாசல் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படட்டுமே, உங்க வீட்டு வாசல் சுடரொளி பட்டயத்தை பிடித்திருக்கிற கேருபீனை கர்த்தர் நிறுத்துவாராக. இன்றைக்கு இதுவரைக்கும் உங்க வீட்டில் இருக்கிற மிருக ஜீவன்கள் தாக்கப்படுமானால் இந்த நாளில் அதற்கு ஒரு ஆட்டுக்குள் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் முற்றுப்புள்ளி வைத்து கர்த்தர் அதை முறிப்பாராக. May the Lord will release the supernatural anointing upon your compound in the name of Jesus. பெற்றுக்கொள்ளுங்க அக்கா, பெற்றுக்கொள்ளுங்க அண்ணா. பரலோகம் திறக்கப்படுது, இயேசுவின் கரம் தொடுது, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இறங்குது. இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஒரு அற்புதத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு ஒரு அதிசயம் நடக்குது. வீணா காசை செலவு செலவு சொல்லுவாங்க, சிக்காயிட்டே இருக்கு பிரதர், என் வீட்டுல இருக்கிற பிராணி, அதனாலே ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஓடிட்டே இருக்கு. இயேசுவின் நாமத்துல நான் கேன்சல் பண்ணி கொடுக்கிறேன், ரத்தம் தெளிக்கிறேன், அக்கினி மதிலை கட்டுகிறேன். எல்லா சத்துருடைய தந்திரங்களை உடைத்தெறிவாராக. வானம் திறக்கப்பட்டாயிற்று. இந்த நாளில் உங்க வீட்டுக்குள் நடக்கிற அற்புதத்தை கண்டு நின்று சாட்சி சொல்ல கிருபை தருவார்கள். சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். Amen, amen, amen. God bless you.